இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க கிட்ட நல்ல பழக்க வழக்கங்கள் வரணுன்றதுக்காகவே அவங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சேன். அதுதாங்க இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தைங்க கிட்ட ஏதாவது நல்ல விஷயம் வரணும்னா நம்ம சொன்னாலாம் புரியாதுங்க. அதுக்கு நான் ஒரு கிஃப்ட் தரேன், நீ இதை பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா குழந்தைங்க அதுக்காகவே பண்ண ஆரம்பிப்பாங்க.
பதிலா
அந்த கிஃப்ட் மூலமா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பழக்கத்தை ரொம்பவே தொடர்ந்து பண்ணுவாங்க. கிஃப்ட் கிடைக்குன்றதுக்காகவே இதுவே அவங்களுக்கு பழக்கமாவும் ஆயிடும். இதை நாங்க முடிவு பண்ணி தான் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டார் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணியிருந்தோம். அந்த ஸ்டார் வாங்குறதுக்காக நாங்க சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம்.
அங்க
பார்த்தீங்கன்னா ஸ்டாரை தவிர எல்லா பொருளுமே இருந்தது. அதை பார்த்தோம் குழந்தைங்களுக்கு வெறும் ஸ்டார் மட்டும் கொடுத்தா நல்லா இருக்காது, வார எண்டில் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்.
அவங்க
அதுல வந்து கிரையான்ஸ், கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென்னு, நோட்டு இது எல்லாமே வாங்கிட்டோம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நாங்க தேன ஸ்டார் மட்டும் கிடைக்கல. கடைசியா பக்கத்துல இருக்கிற கடைக்கு போறதுக்கு முன்னாடி லைட்டா பசி இருக்க ஆரம்பிச்சிச்சா. சரின்னு ஒரு சமோசாவை சாப்பிட்டு அப்புறம் பக்கத்து கடைக்கு போனோம். அங்க வந்து கிறிஸ்மஸ்ன்றதுனால நிறைய பொருட்கள்லாம் இருந்தது.
அங்க
எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரசிச்சு அப்படியே வந்து நாங்க தேவையான ஸ்டார் நம்ம வந்து முக்கியமான ஒரு பொருள் வாங்குறதுக்காக போயிருந்தோம்.
வாங்கிட்டு
என்னன்னு பார்த்தீங்கன்னா கை க்ளோஸ் வாங்கியிருந்தோம்.
துப்புரவாளர்.
அதை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து பார்த்தா மழை வர மாதிரி இருந்து சரின்னு விறகெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே அந்த நாள் முடிச்சுங்க. நாங்க பண்ண இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க குழந்தைங்க கிட்ட நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, bye.